Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். அண்மையில் ரஜினியை பற்றியே வெளிவந்த ஒரு பெரிய செய்தி என்னென்னா, அவர் வந்து பழைய மாமல்லபுர சாலை, அதாவது ராஜீவ்காந்தி சாலையில் ஒரு 10 ஏக்கருக்கும் அதிகமான ஒரு நிலத்தை வந்து வாங்கியிருக்காரு. அந்த நிலத்தை பதிவு செய்வதற்காக அவர் திருப்பூர் போனது, அதன் தொடர்ச்சியாக ரசிகர்கள் அவரை பார்க்க குவிந்தது, இதெல்லாம் வந்து செய்தியாக வந்தது, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். எதுக்காக இப்போ நிலம் வாங்குறாரு, இந்த வயசில் ஏன் புதுசாக அவர் சொத்து சேர்க்கிறாரு, இப்படி ஒரு விமர்சனமும் கூடவே வந்து எழுந்தது. ரஜினிக்கு இல்லாத சொத்துக்கள் ஒன்றும் இல்லை, அவர் அவருடைய பெரும்பாலான சொத்துக்கள் இங்கே சென்னையை சுற்றி தான் இருக்குது. சென்னை அல்லது அருகில் உள்ள காஞ்சிபுரம் மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், செங்கல்பட்டு, இங்கே தான் வந்து அவருடைய நிலங்கள், பண்ணை வீடு அல்லது இதர சொத்துக்கள் எல்லாமே இங்கே தான் வந்து அவருக்கு இருக்குது. இங்கே தான் அவர் வாங்கியிருக்காரு. அவர் எல்லாரும் சொல்கிற விமர்சனம் மாதிரி வந்து கர்நாடகா முழுக்க அவர் சொத்து வச்சில்லை, அல்லது வேறு எங்கேயும் வந்து அவர் சொத்துக்கள் வாங்கலை. இது என்ன உனக்கு அவ்வளோ ஆத்தென்டிக்காக தெரியுமான்னா தெரியும், அதனால் சொல்கிறேன், விடுங்க. அப்புறம் இந்த நிலத்தை வந்து இப்போ ஏன் அவர் வாங்கினார்? அதுவும் 10 ஏக்கர் பெரிய பரப்பளவு அது. இவ்வளோ நிலத்தை வாங்கி என்ன பண்ண போகிறாரு? அவர் ஏதாவது ஸ்டுடியோ கட்ட போகிறாரா, அல்லது கமர்ஷியலாக அதை எதுக்காவது பயன்படுத்த போகிறாரா, ரியல் எஸ்டேட் பண்ண போகிறாரா? அப்படி நிறைய விவாதங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதற்கெல்லாம் பதில் சொல்வது போல் ஒரு விடை கிடச்சிது. அது என்னென்னா, அந்த இடத்தில் ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு பெரிய மருத்துவமனையை வந்து அமைக்க போகிறதா செய்தி வந்திருக்கு. பெரிய மருத்துவமனை எப்படி இப்போது அந்த மருத்துவமனை கட்டி அதுக்கு நிறைய பெரிய அளவில் வந்து ஃபீஸ் வாங்கி அந்த மாதிரி ஏதாவது பண்ணுவாரா? பெரிய கட்டணம், அதாவது சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் மாதிரி கட்டி அதில் பெருசாக வந்து வசூலிப்பாரா? அப்படிலாம் இன்னொரு கேள்வி உடனே நம்மளுங்க வந்து புத்திசாலிங்க இல்லையா, உடனே இப்படி ஒரு கேள்வி வந்து எழுப்புவாங்க. அதற்கும் பதில் கிடச்சிருக்கு. அந்த மருத்துவமனை ஏழைகளுக்கான இலவச சிகிச்சை தரும் மருத்துவமனை அப்படிங்கிறது தான் வந்து லேட்டஸ்ட் தகவல். இந்த மருத்துவமனையை வந்து பெரிய அளவில், அதாவது அவர் இந்த சிவாஜி படத்தில் வந்து எப்படி மக்களுக்கு சேவை செய்வதற்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி அதில் ஒரு செயல்முறையை காட்டுவார்ல, அதுபோல் இங்கே அதை ஒரு பெரிய மருத்துவமனையாக மாற்றி ஏழை மக்களுக்கு எல்லா வகையான சிகிச்சையும் இலவசமாக தருவதற்கான ஒரு முயற்சியாக தான் இந்த மருத்துவமனையை அவர் அமைக்க போகிறதா முதல் கட்ட செய்திகள் வருது. இதை பற்றி வந்து ரஜினிகாந்தே விரைவில் முழுமையான ஒரு அறிவிப்பை வெளியிடுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. ரஜினிகாந்த் அறக்கட்டளைன்னு ஏற்கனவே அவர் தொடங்கியிருக்கார். இந்த ரஜினிகாந்த் அறக்கட்டளை மூலம் ஏற்கனவே வந்து இந்த போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிறாங்க பாருங்கள் பசங்க, அவங்களுக்கு இலவசமான பயிற்சி வந்து அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே வந்து அதாவது IAS, IPS, TNPSC, G தேர்வு, அப்புறம் ஐஐடிக்கான நுழைவுத் தேர்வு, இந்த மாதிரி பெரிய அளவிலான இந்த ஏழை மக்கள் அவ்வளோ எளிதில் வந்து இந்த பயிற்சி பெற முடியாது அப்படின்ற ஒரு நிலை இருக்கு இல்லையா, அதை மாற்றணுங்கிறதுக்காக இந்த பயிற்சி மையத்தை வந்து அவர் அரசியலை விட்டு விலகிறேன்னு சொன்னார் பாருங்க. சொல்லி முடித்த கையோடு வந்து இந்த ரஜினிகாந்த் ஃபவுண்டேஷனை வந்து அறிவித்தார். அதில் பெரிய நிறுவனங்களிலிருந்து, அதாவது பெரிய பல்கலைக்கழகங்கள், அதே போல் கல்லூரிகளிலிருந்து பேராசிரியர்களை வர வச்சு அவங்க மூலம் இந்த பயிற்சியை வந்து அவர் கொடுத்துக்கிட்டு இருக்கார். இப்போது அதனுடைய அடுத்த ஒரு விரிவாக்கமாக இந்த இலவச மருத்துவமனை அமையக்கூடும் அப்படிங்கிறது தான் இப்போதைய தகவல். அடுத்து இந்த மாதிரி உதவிகள் செய்கிறது வந்து ரஜினிக்கு வந்து புதுசு இல்லை. அதாவது இந்த மாதிரி மருத்துவமனை கட்டுறேன்னு சொல்கிறாருல்ல, அதற்கு முன்பே வந்து அவர் பல பேருக்கு வந்து வீடுகள் கட்டி கொடுத்துருக்காரு. எல்லாருமே தலைவன் வந்து வீடு கட்டி தருவான், தொண்டர்கள் அதை வேடிக்கை பார்ப்பாங்க அல்லது சப்போர்ட் பண்ணுவாங்க. இதைத்தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் ரஜினிகாந்த் கேஸ் இருக்க அது டோட்டலாக வித்தியாசமானது. இந்த ரஜினி ரசிகர்களே வந்து ரொம்ப வித்தியாசமான மனிதர்கள் தான். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த கஜா புயல் வந்தது பாருங்கள். கஜா புயல் வந்த நேரத்தில் அவர் அரசியலுக்கு வர்றதா அறிவிச்சிருந்தார். அந்த டைமில் வந்து பெரிய ஒரு ஏன்னா கஜா புயல் வருதுன்றதையே வந்து கடுமையாக கிண்டல் அடித்தாங்க சோசியல் மீடியாவில். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எங்கேயோ வருது வருதுன்றாங்க, எங்கடா வருது அந்த கஜா புயல், யானை மாதிரி மெல்ல நடந்து வருதா அப்படியெல்லாம் வந்து கிண்டல் பண்ணாங்க. ஆனால் அந்த கஜா புயல் ஏற்படுத்துகிற பாதிப்பு இருக்க யாரும் கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாத ஒரு பாதிப்பு. அந்த கஜா புயல் வந்து போன அடுத்த 2 நாட்களில் வந்து அந்த பகுதி முழுக்க போய் நேரில் போய் பார்க்குற ஒரு வாய்ப்பு கிடச்சிது. உண்மையிலே வந்து இரத்த கண்ணீர் வடித்தாங்கன்னா அதில் வந்து கொஞ்சம் கூட மிகையே கிடையாது. அப்படி ஒரு கடுமையான பாதிப்பை கஜா புயல் ஏற்படுத்தியிருந்தது. அதுவும் விவசாயிகள் வந்து மிக கடுமையாக பாதிச்சிருந்தாங்க. பல ஆயிரம் மக்கள் வந்து வீடுகளை இழந்திருந்தாங்க அல்லது வீடுகள் சேதமாகி போச்சு. இவங்க அப்போ தங்குறதுக்கு இடம் இல்லாமல் நடுத்தெருவில் நின்னாங்க. அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் ஊருக்கே சோறு போட்ட அந்த தஞ்சை நாகப்பட்டினம் அந்த விவசாயிகள் வந்து அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் நின்னாங்க இந்த கஜா புயல் காரணமாக. அப்போ ஓடோடி போய் முதல்ல நின்னது யாருன்னா இந்த அரசாங்கமோ அரசியல் கட்சிகளோ அல்ல, ரஜினி ரசிகர்கள் தான். நீங்கள் வந்து இதை மிகையாக நினச்சாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஏன்னா நீங்கள் போயிட்டு இந்த இணையத்தில் போய் தேடி பார்த்தீங்கன்னா கஜா புயல் நிவாரணமாக ரஜினி ரசிகர்கள் என்னென்ன செஞ்சாங்க அப்படிங்கிறது விவரமாகவே வரும். ஏன்னா ஒரு பாதிக்கப்பட்ட மக்களுக்கான அத்தியாவசிய உணவுப் பொருட்களை முதல்ல போய் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, யாருக்கெல்லாம் வீடு பாதிச்சிருக்கு, வீடு இழந்துட்டாங்க, அவங்கள பார்த்து இவங்க அந்நேரத்துக்கு உடனடியாக வீடு கட்டி குடியேற போகிற மாதிரியான உடனடி நிவாரணப் பொருட்கள் என்னவோ அதையெல்லாம் தங்களுடைய கை காசை போட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. இந்த தார்பாய், ஓலைகள், அது அஸ்பெஸ்டாஸ் ஷீட்டுங்க, இரும்பு ஷீட்டுங்க, அதே மாதிரி அந்த கம்பிகள், இது எல்லாத்தையும் வந்து லோடு லோடாக வாங்கிட்டு போயிட்டு அந்த மக்களுக்கு கொடுத்து வீடுகளை வந்து உடனடியாக வீடு கட்டிக்கங்க, இப்போதைக்கு குடியிருக்கிறதுக்கு கட்டிக்கங்க, நாங்களே நிரந்தரமாக உங்களுக்கு வீடு அமைச்சு தரோம் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதியெல்லாம் கொடுத்துட்டு வந்தாங்க. சில ரசிகர்கள் தங்கள் சொந்த பணத்தில் வீடுகள் கட்டியே வந்து கொடுத்தாங்க. இந்த நேரத்தில் ரஜினிகாந்த் என்ன பண்ணார்னா, ரஜினிகாந்த் முதல் வேலையாக 5 கோடி ரூபாய்க்கும் அதிகமான நிவாரணப் பொருட்களை அந்த பகுதிக்கு அனுப்பி வச்சார். அது மட்டும் இல்லாமல் பாதிக்கப்பட்ட மக்கள் யார் என்னன்னு சொல்லி பார்த்து அவங்களில் சிலருக்கு வந்து வீடு கட்டித்தரேன்னு சொல்லிட்டு அஷூரன்ஸ் கொடுத்தாரு. சொன்னபடியே மிக குறுகிய காலத்தில் 13.5 லட்சம் ரூபாய் செலவில், ஒவ்வொரு வீடும் 13.5 லட்சம் ரூபாய் செலவில் 10 வீடு கட்டி அங்கே இருக்கிற அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அதை வந்து அவர் வழங்கினார். அவங்களெல்லாம் தன் வீட்டுக்கு வர வச்சு அந்த வீட்டு அவங்களுக்கு கட்டி கொடுத்துருக்கிற வீட்டோட சாவியை வந்து அவங்கக்கிட்ட ஒப்படைச்சார். அந்த மக்கள் வாயார் வந்து அவரை வாழ்த்திட்டு போனாங்க. இது ஒரு வரலாறு. உதவி செய்யணும்னா எப்படி செய்யணும் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டு ரஜினிகாந்த். அதை செய்கிறத திருத்தமாக செய்யணும், எந்த வகையிலும் யாரும் குறை சொல்லிடக்கூடாது. அதில் வந்து அவர் உறுதியாக இருப்பார். இந்த அதுக்கப்புறமா வந்து அவர் அரசியலை விட்டு போயிட்டார். அரசியலில் வந்து நான் இனி அரசியலுக்கு வரமாட்டேன், எந்த காலத்தில் வரமாட்டேன்னு சொல்லிட்டார். சொன்ன பிறகு நியாயமாக இப்படி அனௌன்ஸ் பண்ணிட்டா அந்த தலைவனை ஃபாலோ பண்ணுற அந்த ரசிகர்கள் என்ன பண்ணுவாங்க, மனம் சோர்ந்து போயிட்டு அதுக்கப்புறம் எந்த நடவடிக்கையிலும் ஈடுபடாமல் சைலண்ட்டாக ஒதுங்கிடுவாங்கல்ல. ஆனால் அங்கே தான் இவங்க இன்னும் ஒரு படி மேலே போகிறாங்க. அவங்க தலைவரை விட இன்னொரு படி மேலே போகிறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, வேலூரில் ஒரு ரசிகர் மன்ற பொறுப்பாளர் சோளிங்கர் ரவி அப்படின்ட்டு உங்களுக்கு எல்லாருக்குமே பல பேருக்கு தெரிஞ்சிருக்கு. அவர் என்ன பண்ணுறாருன்னா, வேலூர் நகரில் இந்த கொரோனா காலத்தில் யாரெல்லாம் வாழ்வாதாரங்களை இழந்தாங்களோ, யாருக்கெல்லாம் ரொம்ப யாரெல்லாம் கஷ்டப்பட்டாங்களோ அவங்களெல்லாம் தேடி பிடிச்சி அவங்களுக்கான உதவிகளை வந்து வழங்குறாங்க. எப்படி அவங்களால என்னென்னலாம் தொழில் செஞ்சுக்க முடியுமோ அதற்கான உபகரணங்களை கொடுக்குறாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அந்த கடை இல்லை, வீடு இல்லை, இந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்பட்டாங்க பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் இவர் தன்னுடைய சொந்த செலவில் வீடு, கடை இதெல்லாம் கட்டி வந்து இலவசமாக கொடுத்தார். எப்போ ரொம்ப நாள் முன்னாடி இல்லை, இப்போ அண்மையில் தான், ஒரு ஓராண்டுக்கு முன்னாடி தான் இந்த வேலையை வந்து அவர் செஞ்சார். அந்த மாதிரி உதவுதல் அப்படிங்கிறதுல வந்து ரஜினி மட்டும் இல்லை, ரஜினியோட ரசிகர்களும் வந்து ஒரு எல்லாருக்குமே வந்து ஒரு முன்னுதாரணமாக திகழக்கூடியவர்கள் அப்படிங்கிறதுக்காக வந்து இந்த தகவலை சொல்கிறேன். மற்றபடி ரஜினிகாந்த் அவர்கள் அமைக்கவிருக்கிற அந்த மருத்துவமனை பெரிய அளவில் காலத்துக்கும் அவருடைய பெயரை சொல்லும்படி அமையட்டும் அப்படின்னு நம்ம வாழ்த்துறோம்.